கிட்டி கிட்டி, என்ன வேணும்? பிஸ்கெட்டா? சாப்பாடு வேணுமா, பிஸ்கெட் வேணுமா? பிஸ்கெட்டா? சாப்பாடு வேணாமா? வேணுமா? என்ன வேணும்? பிஸ்கெட்டு. பிஸ்கெட் தானே? சரி, அம்மா எடுத்து தரட்டுமா? என்ன பிஸ்கெட் வேணும்? ஹாப்பி ஹாப்பியா? மேரிகோல்டு? சரி, இரு வரேன். அக்கா எங்க? அக்கா போய் கூட்டு வா. அக்கா தான் எடுத்து கொடுப்பாங்க, போ. அக்கா போய் கூட்டு வா. லட்டா, கிட்டிக்கு பிஸ்கெட் வேணுமா? எடுத்து கொடுங்கடா.
எங்க?
ஏய், கீழே ஊற்றக்கூடாது, இருங்க வரேன். அதுக்கு பவுல் வச்சுருக்கோம்ல, அதில் ஊற்று. வர வர, அக்கா பவுல் தான் எடுக்க போயிருக்காங்க. ம், அதில் ஊற்றுடா. குடிக்கிறானா?